நடந்து அவர் மூஞ்சி கீஞ்சி எல்லாம் வீங்கி அவர் வந்து அழுத போது தான் மற்ற பத்திரிகையாளர்களுக்கு தெரிஞ்சுது. இருந்தாலும் அந்த கேள்வி வந்து சரியா தவறா அப்படிங்கிறத விட அந்த கேள்விக்கு பின்னாடி அந்த சம்பந்தப்பட்ட சாமியாருடைய ஆட்கள் கொண்டு வந்து அவர் அடித்தது பெரிய குற்றமாக மாறும்போது அதுக்கு எதிராக பத்திரிகையாளர்கள்லாம் கலந்துருந்துடுறாங்க. அந்த சாமியார்கிட்ட சாமியாருடைய ஆட்கள் கிட்ட போய் பேசுகிறாங்க. கடைசியில் இது போலீஸில் புகார் ஆகுது. கடைசியில் எல்லாரும் பைசல் பண்ணுறாங்க. பைசல் பண்ணி ஒரு சிறு தொகையை கொடுத்து அதை வந்து சரிப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சாமியார் வந்து தன்னுடைய இடத்த விட்டு எந்த இடத்துலையும் அவர் வெளியெல்லாம் வந்து அது ஒரு பத்திரிகையாளர் மன்றத்துல எல்லாம் வந்து அவர் பேட்டி கொடுக்கறது இல்லைங்கிறது என்னோட அனுபவத்தில் நான் இது வரைக்கும் பார்த்தது. சரி, இது ஒரு சம்பவம் மட்டுமல்ல, இன்னொரு சம்பவம் சொல்கிறேன். எனக்கு நடந்த சம்பவம் கோயம்புத்தூரில் பத்திரிகையாளர் சந்திப்பு. கலைஞர் அப்போ வந்து அவர் முதலமைச்சர் இல்லை, 2004 தேர்தல் பிரச்சாரத்துக்காக வர்றாரு. அப்போ வந்து தமிழ்நாடு முழுக்க அவர் சுற்றுப்பயணம் செய்யும்போது தேர்தல் பிரச்சாரத்தில்